இறைவன் நம்மை படைத்தவர். இறைவன் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவனை நாம் நம்ப வேண்டும். அந்த இறைவன் கூறுவதை நாம் கேட்டு நடக்க வேண்டும். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் இந்த வார்த்தைகளை சிந்திப்போம். திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று இவ்வாறு கூறுகிறது: ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் என்று. கடவுளுக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம் என்று திருவிவிலியம் கூறுகிறது. கடவுள் கூறுகிற வார்த்தைகளை முதலில் நாம் கேட்டு அதனை அறிந்து கொண்டு அவர் கூறுவது போல நாம் நம் வாழ்க்கை நெறிகளை மாற்றிக்கொள்ளும் பொழுது இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார். நாம் பேறு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். எனவே கடவுளின் வார்த்தைகளை கேட்டு அதனை புரிந்து கொண்டு கீழ்ப்படிந்து நடந்த அன்னை மரியாளைப் போல நாமும் கடவுளுக்கு ஏற்றவர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.